கடந்த சில நாட்களாகவே இந்த பெரியவருடைய வீடியோ இஸ்லாமிய மக்கள் மத்தியிலும் ஏன் உலகெங்கிலும் கூட மிகுந்த வைரலாகி வருகிறது, பிரபல்யமாக பார்க்கப்பட்டு வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல வயதுடைய முதியவர் வெள்ளை நிற ஆடையோடு, பழுத்த வெள்ளை நிற தாடியோடு, மெலிந்த உடலோடு மதினமா நகர் மஸ்ஜிது நபவியிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த சிறிய வீடியோ கிளிப் தான். அவரை கண்டதும் மக்கள் எல்லாம் ஓடிச் சென்று அவரிடம் பேசுகிறார்கள். சிலர் புகைப்படம் எடுக்கிறார்கள். ஒருவித வசீகரமான தோற்றத்தில் அவர் இருக்கிறார். ஆம், மஸ்ஜிது நபவியிலிருந்து வெளியே வரும்போது எதையோ அவர் விட்டு சென்றது போல, தொலைத்து சென்றது போல, ஒரு தாயை மகன் பெரிதாக இழந்து பிரியாவிடை போல மீண்டும் ஒரு முறை மஸ்ஜிது நபவியை பார்த்துவிட்டு மீண்டும் அவருடைய வழிப்பயணத்தை நோக்கி தொடரக்கூடிய அந்த வீடியோ கிளிப் தான். இவர் இறைநேசரா அல்லது சஹாபியின் வாரிசா அல்லது நபியின் வாரிசுகளில் வந்தவரா? ஏன் ஒரு சில பேர் சொல்கிறார்கள் மஹதியாக கூட இவர் இருக்கலாமா என்றெல்லாம் அவரவர் தோன்றுவதை புரிந்து கொண்டும் வீடியோ போட்டுக்கொண்டும் மக்களுக்கு மத்தியிலே பரப்பிக் கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர் ஒரு சாதாரண ஆடு மேய்க்கும் தொழிலாளி. நம்ப முடிகிறதா? பலுபிஸ்தானில் உள்ள ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து புனித ஸ்தலத்திற்கு செல்ல முடியாமல் தன்னுடைய ஆடு மேய்க்கும் தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக பணம் சேர்த்து தன்னுடைய மரணத்திற்குள் காபத்துல்லாவை தரிசிக்க வேண்டும், ஹஜ் பயணம் செல்ல வேண்டும் என்கின்ற நீயத்தோடு வாழ்ந்து வந்தவர். அதற்கும் ஒரு காலம் கனிந்தது. அதற்காக பணமும் சேர்ந்தது. அந்த நாட்டின் பாஸ்போர்ட்டையும் எடுத்து விட்டார், பணத்தையும் கட்டிவிட்டார். நியத்து உறுதியானது. ஆனால் கொரோனா என்கின்ற பேரிடி உலக மக்களுக்கு மட்டுமல்ல, அவருக்கும் இடியாய் இறங்கியது. அதனால் அவர் போக முடியாமல் சென் ஆகிவிட்டது. மீண்டும் அவர் மனம் தளராமல் கொரோனாக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு சென்றே ஆக வேண்டும், அதன் பிறகுதான் தனக்கு மரணம் வர வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் முயற்சியை விடாமல் தொடர்ந்தார். ஹஜ்ஜுடைய கடமையை முழுமையாக நிறைவு செய்தார். மக்கா நகரம் முடித்து மதினமா நகரம் வந்து அடைந்தார். மதினமா நகரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்து அவர்களை ஹயாத்தாக பார்த்துவிட்டு அந்த ஏழை தாயின் மகன் நாயகத்தை இறுதியாக தன்னுடைய பார்ப்பது போல் உள்ள வீடியோ தான் இது. தற்போது சமூக வலைதளங்களில் மிக முக்கியமான வீடியோவாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதனுடைய உண்மை தன்மை இதுதான். அல்லாஹ் தாலா ஏழை எளிய மக்களையும் இதுபோல எல்லா விதமான பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி அதன் பிறகு அந்த மக்களுக்கு மரணத்தை நசீபாக்கி.